திருச்சி சிவா அவர்களுக்கு கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பை கொடுத்து அந்த மாவட்டத்து அமைச்சர் கே என் நேரு அவர்களுக்கு செக் வைத்திருக்கிறாராம் முதல்வர் மு க ஸ்டாலின். ஆனால் கே என் நேருவோ அதை இலகுவாக எடுத்துக்கொண்ட நிலையில் முக்குலத்து சமுதாயத்தில் ஏற்கனவே ஐ பெரியசாமி துணை பொதுச் செயலாளர் பொறுப்பில் இருக்கும்போது மறுபடியும் அதே சமூகத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு முக்கியத்துவம் கொடுப்பது நியாயமா என்று போர்க்குரல் கிளம்பியிருக்கிறதாம். பாரதிய ஜனதா கட்சியில் முக்குலத்து சமுதாயத்தை சேர்ந்த நயினார் நாகேந்திரன் தலைவராக்கப்பட்டிருக்கும் நிலையில் நாமும் முக்கியத்துவம் கொடுப்பதுதான் நியாயம் என கொஞ்சமும் பொருத்தமில்லாத விஷயத்தை சொல்லி அதிருப்தி ஆட்களை அமைதிப்படுத்த பார்க்கிறாராம் மு க ஸ்டாலின். ஆனால் விரைவில் கட்சி நிர்வாகிகள் மாற்றத்தில் ஆதங்க புள்ளிகள் நியாயமான குரலுக்கு தீர்வு கிடைக்கலாம் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் உடன்பிறப்புகள். பல வகையான ரூட்டுகளில் போராடி அமைச்சராகி முக்கிய துறையையும் பெற்றவர் டி ஆர் பாலுவின் மகன் டி ஆர் பி ராஜா. தமிழகத்தை தாண்டி அதிக நேரம் சிங்கப்பூர் தேசத்தை பற்றியே சிந்திக்கிறாராம். அண்டை நாட்டின் மீது அப்படி என்ன அக்கறை என்றால் அங்கிருக்கும் நண்பர்களின் பிசினஸ் விஷயங்களுக்காகத்தான் இந்த அளவுக்கு மெனக்கெடுவதாக சொல்கிறாராம். சிங்கப்பூர் நண்பர்களுக்காக அக்கறை காட்டுகிறாரா, இல்லை இவரே நண்பர்கள் ரூட்டில் முதலீடுகளை அங்கே கொண்டு சேர்த்திருக்கிறாரா என புரியாமல் புலம்புகிறார்கள் சொந்த கட்சியின் புள்ளிகள். சமீபத்தில் சென்னை வந்து திரும்பி போன அமித்ஷா அவர்கள் கையை விரித்து கிளம்பியதில் சசிகலா அவர்களுக்கு ரொம்பவே சங்கடமாம். அமித்ஷாவின் ஆட்கள் கடந்த ஆறேழு மாதங்களில் கேட்ட கோரிக்கைகள் யாவையும் சசிகலா அவர்கள் நிறைவேற்றி கொடுத்த நிலையில் கட்சியை உங்கள் கையிலேயே ஒப்படைக்கிறோம் என உத்தரவாதம் கொடுத்தார்களாம். இப்போது தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கும் அமித்ஷாவின் ஆட்களை நெருங்க முடியாமல் சசிகலா அவர்கள் தத்தளிக்கிறாராம். வரும் தேர்தலில் என்ன முடிவெடுப்பது என்பதும் அவருக்கு பெரும் குழப்பமாக இருக்கிறதாம். இவற்றையெல்லாம் தாண்டி டிடிவி தினகரன் அவர்கள் அரசியலிலிருந்தே சசிகலாவை ஒதுங்கி இருக்கச் சொல்லி வற்புறுத்துவதும் தீராத ரணமாக காயப்படுத்துகிறதாம். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு இப்போதெல்லாம் துக்ளக் குருமூர்த்தி தான் முழு நேர ஆலோசகராம். சமீபத்திய பேட்டி ஒன்றில் துக்ளக் குருமூர்த்தி அவர்கள் சீமான் அவர்களை பற்றி புகழ்ந்து பேச சீமான் அவர்கள் மகிழ்ந்து போனாராம். ஐயா, உங்களின் பாராட்டு இன்னும் என்னை வேகமாக ஓட வைக்கும் என நெகிழ்ந்து பேசினாராம். இதே பாணியில் சீமான் அவர்களை பாராட்டி காவி கட்சி பக்கம் இழுத்து போட்டுவிட திட்டம் தீவிரமாகிறதாம். ஆனால் அதற்கு மட்டும் சீமான் அவர்கள் அசைந்து கொடுக்க மறுக்கிறாராம். கூட்டணிக்குள் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் சீமான் அவர்கள் இப்போதே வேட்பாளர்களை அறிவிக்கத் தொடங்கியிருக்கிறாராம்.